திருச்சி மாவட்டம் மேக்கல் நாயக்கன்பட்டியில் இறந்து போன மூதாட்டியின் உறவினர்கள் அங்குள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இறப்பு சான்றிதழ் வாங்க சென்றுள்ளனர். அங்கிருந்த ராமச்சந்திரன் என்ற அரசு மருத்துவர் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தால்தான் இறப்பு சான்றிதழ் வழங்க முடியும் என தெரிவித்ததாக கூறப்படுகிறது. பணம் தராவிட்டால் மூதாட்டியின் மரணம் இயற்கையானது என எழுதி வாங்கி வர வேண்டும் என்றும், அல்லது பிரேத பரிசோதனை செய்தால் மட்டுமே சான்றிதழ் வழங்க முடியும் என்றும் அரசு மருத்துவர் தெரிவித்துள்ளார். அரசு மருத்துவர் பணம் கேட்டதை ஒருவர் செல்போனில் படம் பிடித்த காட்சிகள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
நார்மலாக இருக்கவங்க எப்படி சாவாங்க திடீர்னு?
இல்லை சார், வயசாயிடுச்சு.
சார் சார் வயசாச்சு, முடியாமல் படுத்துருந்தாங்க, செத்துட்டாங்க. சார் ஆயுசு இது நீங்கள் சொல்ல ஆயுசு எப்படி அப்படி தான்.
புரியுதுங்களா?
நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? புரியல எனக்கு.
நீங்கள் எங்கே வேணாலும் போய் வாங்கிக்கோங்க. நான் வந்து பார்த்தா தான், அதாவது சர்டிஃபிகேட் வந்து Death certificate கொடுக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை.
இருங்க சார், புரியுது.
எனக்கு வேறு வேலைக்கு தான் சம்பளம் தராங்க.
சரிங்க சார்.
நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன்.
இல்லை சார், இல்லை சார், ஏன் சார் பயப்படுறீங்க? ஏன் சார் பயப்படுறீங்க?
நான் வந்து கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் எங்கே வேணாலும் போய் complaint பண்ணுங்கள், எங்கே வேணாலும் பண்ணுங்கள். நான் கொடுக்கணும்னு முடியாது, முடியாது.
பண்ண மாட்டீங்க சார், கொடுக்க மாட்டீங்க, முடியாது.